Tamil Nadu also they are holding a, a placard which reads um, Tamil Nadu educates, um, B J P manipulates. Um, we are also seeing that uh, a five thousand year old civilization does not need lessons from B J P. So there's a massive protest which is now from other political parties uh, from Tamil Nadu also they are holding a, a placard which reads um, Tamil Nadu educates, um, B J P manipulates. Um, we are also seeing that uh, a five thousand
ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பு மற்றும் தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி வழங்காததை கண்டித்து தற்பொழுது போராட்டம் நடைபெற்று வருகிறது. திமுக நடத்தும் போராட்டத்தில் காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சி எம்பிக்களும் பங்கேற்று இருக்கின்றனர். ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கருப்பு உடை அணிந்து பேனர்களை ஏந்தி திமுக கூட்டணி எம்பிக்கள் தற்பொழுது போராட்டம் நடத்தி வருகின்றனர். தமிழர்கள் பற்றி அநாகரிகமாக பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி முழக்கம் எழுப்பி வருகின்றனர். தமிழ்நாட்டு மக்கள் நாகரிகமற்றவர்கள் என்று கூறிய ஒன்றிய பாஜக அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிக்கள் தற்பொழுது போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
they are holding a, a placard which reads um, Tamil Nadu educates, um, B J P manipulates. Um, we are also seeing that uh, a five thousand year old civilization does not need lessons from B J P. So there's a massive protest which is now.
Members of Parliament from D M K right now protesting in front of um, Makar Dwar in Parliament, and this protest is against the new education policy. Right there you can see as to how all the M Ps um, uh, of uh, D M K are uh, protesting, and they are
ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிக்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி எம்பிக்கள் வந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் அதாவது கல்வி நிதி தொடர்பாக திமுக எம்பிக்கள் கோரிக்கை வைத்தபோது அதற்கு தர்மேந்திர பிரதான் வந்து கடுமையாக தமிழ்நாடு எம்பிக்களையும் அதே போன்று தமிழக மக்களையும் விமர்சித்து பேசியிருந்தார். அவருடைய பேச்சுக்கு கண்டி கண்டனம் தெரிவித்து நேற்றைய தினமே நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் குரல் கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து இன்றும் தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிக்கள் கருப்பு உடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக மட்டுமல்ல, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் அனைவருமே இந்த போராட்டத்தில் தற்போது கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாடு எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டத்தில் குதித்து தற்போது ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டு வருகிறார்கள். அதாவது மும்மொழி கொள்கையை ஒருபோதும் ஏற்க மாட்டோம், தமிழகத்திற்கு உரிய நிதியை வழங்க வேண்டும், தர்மேந்திர பிரதான் தனது பேச்சை திரும்ப பெற வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தி முழக்கமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த போராட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் பேசும்போது தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் தமிழக மக்களுக்கு எதிராகவும் அநாகரிகமற்ற நிலையில் பேசியிருந்தார். இதனை கண்டிக்கும் விதமாக இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு வந்து கல்வி நிதி வந்து மறுக்கப்பட்டு வருகிறது. மும்மொழி கொள்கையையும் புதிய கல்விக் கொள்கையையும் ஏற்றால் மட்டுமே நிதி வழங்கப்படும் என்று பாஜக அரசு தொடர்ந்து கூறி வருகிறது. இந்த ஆண்டுக்கான நிதி என்பது இந்த மார்ச் முப்பத்தோராம் தேதியோடு முடிந்துவிடும், அதற்குள் வழங்காவிட்டால் அது லேப்ஸ் ஆகிவிடும் என்கிற நிலை இருக்கிறது. ஆகவேதான் உடனடியாக தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக எம்பிக்கள் கருப்பு உடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி, அதே போன்று ஆ ராசா உள்ளிட்டவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மதிமுக சார்பாக வைகோ, அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் சார்பாக திருமாவளவன் உள்ளிட்ட அனைவருமே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் எம்பிக்களும் இந்த போராட்டத்தில் தற்போது கலந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சியினருமே ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டு வருகிறார்கள். தர்மேந்திர பிரதான் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டம் நடத்துகிறார்கள். மும்மொழி கொள்கையை ஒருபோதும் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் ஒருபோதும் அனுமதிக்கப்படாது, தமிழகத்திற்கு உரிய கல்வி நிதியை வழங்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் போது தற்போது வலியுறுத்தி முழக்கமிட்டு வருகிறார்கள். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேச்சை கண்டித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முழக்கமிட்டு தங்களுடைய எதிர்ப்பை தற்போது தெரிவித்து வருகிறார்கள். இந்த விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் இன்று விவாதிக்க வேண்டும், அவையை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று திமுக தரப்பில் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். ஆகவே பதினோரு மணிக்கு நாடாளுமன்றம் தொடங்கும் போதும் இந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்திற்குள்ளும் எழுப்புவதற்கு தற்போது திமுக திட்டமிட்டிருக்கிறது. மாநிலங்களவையிலும் இந்த விவகாரத்தை எழுப்ப திமுக திட்டமிட்டிருக்கிறது. மாநிலங்களவையில் இன்று கல்வித்துறை தொடர்பான விவாதம் நடைபெற இருக்கிறது. கல்வி அமைச்சகத்தினுடைய செயல்பாடு குறித்து விவாதம் நடைபெற இருக்கிறது. அப்போதும் இந்த பிரச்சனையை திமுக எழுப்ப திட்டமிட்டிருக்கிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.
B J P manipulates. Um, We're also seeing that uh, a five thousand year old civilization does not need lessons from B J P. So there's a massive protest which is now
கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்புக்கு
from other political parties uh, from Tamil Nadu. They are holding a uh, placard which reads um, Tamil Nadu educates, um, B J P manipulates. Um, We're also seeing that uh, a five thousand year old civilization does not need lessons from B J P. So there's a massive protest which is now
கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்புக்கு
from other political parties uh, from Tamil Nadu. They are holding a uh, placard which reads um, Tamil Nadu educates, um, B J P manipulates. Um, We're also seeing that uh, a five thousand year old civilization does not need lessons from B J P. So there's a massive protest which is now
கல்வி மந்திரி பிரதானே மன்னிப்புக்கு
from other political parties uh, from Tamil Nadu. They are holding a uh, placard which reads um, Tamil Nadu educates, um, B J P manipulates. Um, We're also seeing that uh, a five thousand year old civilization does not need lessons from B J P.